நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? வீடியோவுக்கு கீழே தெரிய ரெட் கலர் சிம்பிள் அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு முதல்ல வர்றதுக்காக பக்கத்தில் தெரிகிற பெல் சிம்பிளையும் அழுத்திக்கோங்க.
வணக்கம். ஆன்மீக களஞ்சியத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ருத்ராட்சத்தினோட மகிமையோட இரண்டாவது பாகம். ருத்ராட்சத்தின் மகிமையை விளக்குகிறது இந்த புராண கதை. முன்னொரு காலத்தில் சார்வாங்கன் என்பவன் தன் கடமைகளை மறந்து தான் செய்த வியாபாரத்தில் பல தவறுகள் புரிந்து கூடா ஒழுக்கம் கொண்டு வாழ்ந்து வந்தான். ஒரு கட்டத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்து களவு தொழிலிலும் ஈடுபட்டான். இறுதியாக விந்திய மலைச்சாரலில் உயிர் துறந்தான். அவனை யம கிரகங்கள் பாசக்கயிற்றால் பற்றி இழுத்து யமலோகத்திற்கு கொண்டு செல்ல முற்பட்ட போது சிவகணங்கள் அவர்களை தடுத்தனர். இவ்வுயிரை கைலாயத்திற்கு எடுத்துச் செல்லப் போகிறோம் என்றனர் சிவகணங்கள். ஆனால் யமனின் தூதுவர்களோ இவன் மகா பாவி என்றார். அதற்கு சிவகணங்கள், இவன் வாழ்ந்த முறை ஒழுங்கினமானதாக இருக்கலாம், ஆனால் இவன் இருந்த இடத்திலிருந்து 10 முழ தொலைவில் ஒரு Rudraksha மரம் உள்ளது. அந்த மரத்தின் அதிர்வலைகள் இவனை புண்ணியவனாக்கிவிட்டது. எனவே இவனுக்கு சிவலோக பதவி கிட்டியது என்றனர். ருத்ராட்சத்திற்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. ருத்ராட்சம் தோன்றியது எப்படி? ருத்ரன் என்ற பெயரில் இருந்து வந்ததே ருத்ராட்சமாகும். சிவபெருமானின் முக்கண்களில் இருந்து தெரித்த கண்ணீரின் சொட்டுகளே ருத்ராட்சங்களாகின. மொத்தம் 38 விதமான ருத்ராட்சங்கள் தோன்றின. வலது கண்ணிலிருந்து மஞ்சள் நிற ருத்ராட்சம் 12ம், இடது கண்ணிலிருந்து 16 வெண்ணிற ருத்ராட்சங்களும் தோன்றின. நெற்றிக் கண்ணிலிருந்து கருப்பு வண்ணத்தில் 10 ருத்ராட்சங்கள் வெளிப்பட்டன. ருத்ராட்சம் தோற்றத்தில் எப்படி இருக்கும்? ஒரு முகம் முதல் 21 முகம் வரை கொண்ட ருத்ராட்சங்கள் உண்டு. ருத்ராட்சத்தின் மேல் உள்ள கோட்டின் எண்ணிக்கையை கொண்டு ருத்ராட்சம் எத்தனை முகம் கொண்டது என்பதனை அறியலாம். சாணக்கல்லில் உரைத்தால் மஞ்சளாக தங்கம் போல் பிரகாசிப்பதும் நல்ல வர்ணம் உள்ளதுமான ருத்ராட்சம் தண்ணீரில் போட்டால் மூழ்குவதும், இரு செப்பு தகட்டுக்கு இடையே வைத்து சோதனை செய்தால் சுற்றக்கூடியதுமான ருத்ராட்சம் ஆகியவை மிகவும் விசேஷமானவை. கழுத்தில் மாலையாக 32 ருத்ராட்சங்களும், கை மணிக்கட்டுகளில் 12 ருத்ராட்சங்களும், மேல் கையில் 16, மார்பில் 108 தரிசிக்கலாம். Rudraksha மாலையின் பெருமை என்று சொன்னால் ஏகமுக ருத்ராட்சத்தின் அதிதேவதையாக தத் பரமசிவனை கூறுவார்கள். ஏகமுக ருத்ராட்சத்தை அணிவதால் சிவபெருமான் பிரீத்தியடைந்து பிரம்மஹத்தி தோஷம் விலகும். இரண்டு முக ருத்ராட்சத்தின் அதிதேவதை ஸ்ரீகண்ட பரமசிவம். இந்த இரண்டு முக ருத்ராட்சத்தை அணிவதால் சிவசக்தி பிரீத்தி ஏற்பட்டு பசுவை கொன்ற தோஷம் விலகும்.
மூன்று முக ருத்ராட்சத்தின் அதிதேவதை அக்னி தேவனாகும். இதை அணிவதால் மும்மூர்த்திகளும் சந்தோஷம் அடைகின்றனர். ஸ்திரீகளுக்கு செய்த தோஷம் விலகும். நான்கு முக ருத்ராட்சத்தின் அதிதேவதை பிரம்மாவாகும். இதை அணிவதால் பிரம்மா பிரீத்தி அடைவதுடன் மனிதர்களுக்கு இழைத்த பாவம் விலகும். ஐந்து முக ருத்ராட்சத்தின் அதிதேவதை காலாக்னி ருத்ரன். இதை அணிவதால் சதாசிவம் சந்தோஷம் அடைகிறார். செய்யக்கூடாத செயல்களை செய்வதால் உண்டாகும் தோஷம் விலகும். ஆறுமுக ருத்ராட்சத்தின் அதிதேவதை சுப்பிரமணியராகும். இதை அணிவதால் ஆறுமுகம் சந்தோஷம் அடைவதுடன் பிரம்மஹஸ்தி தோஷம் விலகும். ஏழு முக ருத்ராட்சத்தின் அதிதேவதையாக ஆதிசேஷன் சொல்லப்படுகிறது. இதை அணிவதால் சப்தமார்கள் சந்தோஷம் அடைவதுடன் களவு தோஷமும் கோபத்தீயும் விலகும். எட்டு முக ருத்ராட்சத்தின் அதிதேவதை விநாயக பெருமானாக சொல்லப்படுகிறது. இதை அணிவதால் அவிட்டதேஸ்வரர் சந்தோஷம் அடைவதுடன் செய்யக்கூடாத பாவங்களை செய்த தோஷமும் விலகுகிறது. ஒன்பது முக ருத்ராட்சத்தின் அதிதேவதை பைரவர். இதை அணிவதால் நவ தீர்த்தங்களில் குளித்தால் என்ன புண்ணியமோ அதே புண்ணியம் கிட்டும். பைசாச உபாதைகளும் துஷ்ட பிரயோகங்களும் விலகும். 10 முக ருத்ராட்சத்தின் அதிதேவதை விஷ்ணு. இதை அணிவதால் அஷ்டதிக்கு பாலகர்களும் சந்தோஷம் அடைகின்றனர். ஜோதிடத்தில் வரும் நாகதோஷமும் பூத பிரயோத பைசாச தோஷங்களும் விலகும். 11 முக ருத்ராட்சத்தின் அதிதேவதை 11 ருத்ரர்களாக சொல்லப்படுகிறது. அதை அணிவதால் 11 ருத்ரர்களும் பிரீத்தி அடைகிறார்கள். பல அஸ்வமேத யாகங்கள் செய்த பலன்களும் பல வாஜபேய யோகம் செய்த பலன்களும் கிட்டும். Rudraksha அணிவதால் அனைத்து நற்குணங்களும் அவர்களால் பிறர் அனைவரும் பயன்பெறும் வகையிலும் நன்மைகளும் அமையும். Rudraksha தாம் அணியாவிட்டாலும் அப்படி Rudraksha அணிந்தவருக்கு அன்னம் அளிப்பவர்களுக்கும் ருத்ராட்ச மரத்தை பராமரிக்கிறவர்களும் புதிய ருத்ராட்சத்தை தானம் செய்பவர்களும் சிவபெருமானுக்கு Rudraksha ஆபரணம் அணிவிப்பவர்களும் பல சிறப்பு நலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள். Rudraksha ஜபம் செய்கிறவர்களுக்கு அனைத்து மந்திர சக்திகளும் எளிதில் கைவர பெறும். ஒரு முக Rudraksha முதல் 16 முக Rudraksha வரை அணிவதன் மூலம் பல பலன்களை அடையலாம். ருத்ராட்சத்திற்கென சில இயல்பு குணங்களும் உண்டு. சக்தியூட்டப்பட்ட Rudraksha அணிந்திருப்பவர்களை மிருகம் மற்றும் விஷ ஜந்துக்கள் தீண்டாது என்பது அறிவியலுக்கு அப்பாற்பட்ட உண்மை. இதனால்தான் காடுகளில் தவம் செய்ய செல்லும் ரிஷிகள் தங்களின் உடல் முழுவதும் Rudraksha அணிந்திருக்கிறார்கள்.
ருத்ராட்சம் என்பது நமக்கு நிகரான ஓர் உயிரின் வடிவம் என அறிந்து கொள்வது அவசியம். நீங்கள் ருத்ராட்சத்தை தொடர்ந்து அணிபவராக இருந்தால் உங்களுக்கு ஏற்படும் சுக துக்கங்களில் வெளிப்பாடு ருத்ராட்சத்திலும் தெரியும். உங்களின் உடலில் அதிகமான உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத வேதிப்பொருட்கள் இருந்தால் ருத்ராட்சம் தனது இயல்பு நிறத்தை மாற்றிக்கொள்ளும். விசேஷ பொருட்கள் உடலில் கலந்தால் ருத்ராட்சம் அந்த விஷ பொருட்களை பிரித்து தனது வாழ்க்கையை முடித்து கொள்ளும். ருத்ராட்சம் பயன்படுத்த எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. குறிப்பிட்ட ஜாதி மத இன வேறுபாடு கிடையாது. ஆண் பெண் என இருவரும் பயன்படுத்தலாம். வயது மற்றும் இதர விஷயங்கள் தடையாக இருக்காது. ஆனால் ஒழுக்கமும் தூய்மையும் ருத்ராட்சத்திற்கு முக்கியமான ஒன்று. தூய்மையற்ற நிலையிலும் ஒழுக்கமற்ற நிலையிலும் பயன்படுத்தும் பொழுது ருத்ராட்சத்தின் இயல்பு நிலையான தன்மை பாதிக்கப்படுகிறது. மேலும் தெய்வீகமான ஒரு பொருளை எவ்வாறு பாதுகாப்போமோ அதற்குண்டான மரியாதை செலுத்துவது நல்லது. குரு தீட்சை பெற்றவர்கள் தினமும் ஜபம் செய்த பிறகு Rudraksha மாலையை கழுத்தில் அணிவது நல்லது. ஜபிக்கப்பட்ட மந்திரமானது Rudraksha மாலையில் தொடர்ந்து அதிர்வுகளை உண்டு பண்ணி அன்று முழுவதும் அவர்களை ஆனந்திக்கச் செய்யும். மந்திர ஜபம் செய்யாதவர்கள் கூட ஆன்மீக ஆற்றல் வாய்ந்தவர்களிடத்தில் பிரசாதமாக வாங்கி அணிந்து கொள்ளலாம். இதை தவிர வேறு தன்மையில் ருத்ராட்சம் அணிந்தால் அது ஒரு சாதாரண அணிகலனுக்கு சமமானது. வேறு விசேஷம் அதில் இல்லை. Rudraksha மாலையை பயன்படுத்தும் பொழுது நன்றாக பாதுகாப்பது முக்கியமான ஒன்று. கெமிக்கல் பொருட்கள், சோப் மற்றும் இதர செயற்கை பொருட்கள் படாமல் பாதுகாக்க வேண்டும். பயன்படுத்த துவங்குவதற்கு முன்னால் ஒரு வார காலம் பசு நெய் அல்லது நல்லெண்ணெயில் ஊற வைக்க வேண்டும். பின்பு நீரால் கழுவி ஈரம் போக துடைத்து விட்டு திருநீரில் ஒரு நாள் முழுவதும் வைக்க வேண்டும். பின்பு காய்ச்சாத பசும்பாலில் கழுவி நீரில் முக்கி எடுத்து நன்றாக துடைத்து கொள்ளவும். பின்பு பூஜையில் வைத்து ஜபங்கள் செய்து அணியலாம். இந்த தூய்மையாக்கும் முறையை வருடத்திற்கு ஒரு முறை செய்ய வேண்டும். மாத சிவராத்திரி அல்லது மகா சிவராத்திரி அன்று அணியுமாறு தூய்மை வேலையை துவக்க வேண்டும். ருத்ராட்சத்தை தூய்மை செய்ய இத்தனை வேலை செய்ய வேண்டுமா என்ற மனநிலை ஏற்படுகிறதா? இதை செய்ய வேண்டிய அவசியத்தை நிதர்சனமான விஷயத்திலிருந்து பார்க்கலாம். உங்கள் உடலில் மேல் தோல் முழுவதும் இல்லாமல் வெறும் சதை பகுதி மட்டும் வெளியே தெரிந்தால் உங்கள் உடல் எவ்வளவு உணர்வுமயமாக இருக்கும். இதற்கு ஒப்பானது ருத்ராட்சத்தின் உணர்வு நிலை. அதனால்தான் மேற்பகுதியை கடினமாகவும் உணர்வு மிகாமல் சரியான நிலையை அடைய இயற்கையான பொருள் மூலம் சுத்திகரிக்க முயல்கிறோம்.
Rudraksha மணிகளில் பல வகைகள் உண்டு. 1 முதல் 14 முகங்கள் வரை Rudraksha மணிகள் கிடைக்கிறது. முகம் என்பது Rudraksha மணிகள் மேல் உள்ள செங்குத்தான கோடுகளாகும். ஆரஞ்சு பழத்தோல் உரித்தால் உள்பகுதியில் ஒவ்வொரு சுளைக்கும் இடையே தெரிவது போல உள்ள பகுதியை முகம் என அழைக்கிறார்கள். ஒவ்வொரு முகத்தன்மைக்கும் ஏற்ப ருத்ராட்சம் ஆற்றலை வேறுபடுத்துகிறது என்றும் அதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் வேறுபடுகிறது என்றும் கூறுகிறார்கள். உண்மையில் ருத்ராட்சத்திற்கு பலன் தருவது, செல்வம் கொடுப்பது போன்ற செயல் கிடையாது. நவரத்தின கல் போல இதனையும் வியாபாரமாக்கும் யுக்தியே இந்த பிரச்சாரம். ருத்ராட்சத்தை தங்கம், தாமிரம் அல்லது பருத்தி நூலில் மாலையாக அணிவது நல்லது. நூலில் அணியும் பொழுது மட்டும் நெருக்கமாக கோர்த்து அணிய வேண்டும். Rudraksha வடிவங்களுக்கு என்று சில முக்கிய செயல்பாடுகள் உண்டு. இந்த ஒவ்வொரு வகையான ருத்ராட்சமும் அடிப்படையில் ஒன்றான செயல்களை செய்தாலும் சில பிரத்யேக காரணங்களுக்கும் பயன்படுத்தலாம். 5 முக ருத்ராட்சத்தை மட்டும் கிரகஸ்தர்கள், குடும்ப வாழ்க்கையில் உள்ளவர்கள் பயன்படுத்தலாம். ஏகமுக என அழைக்கப்படும் ஒருமுக ருத்ராட்சம் சன்னியாசிகள் மட்டும் அணிய வேண்டும். பிறர் வீட்டில் உள்ள சாலிகிராமம் மற்றும் விக்கிரகம் போல வைத்து பூஜை செய்யலாம். 4 முக ருத்ராட்சத்தை பயன்படுத்தினால் கலைநயம், சங்கீத ஞானம் போன்ற கலையாற்றல் வளரும். குழந்தை பிறப்பு இல்லாமல் சிரமப்படுபவர்களுக்கு நான்முக ருத்ராட்சத்தை பயன்படுத்துவதால் தடை நீங்க வாய்ப்பு உண்டு. துடிப்பில்லாமல் சோர்வுடன் இருக்கும் 12 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு 6 முக ருத்ராட்சம் நல்ல பலனை அளிக்கும். மன வாழ்க்கையில் வாழ்க்கை துணைவருடன் பிரிவு உள்ளவர்கள் கௌரி சங்கரர் என்ற ருத்ராட்சத்தை அணிந்தால் மன வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. தனியாக ஒரே ஒரு ருத்ராட்சம் அணிவதை விட மணி மாலையாக அணிவது நல்லது. பஞ்சமுக ருத்ராட்சத்தை தவிர வேறு வகையான ருத்ராட்சம் அரிது. எனவே நமது பஞ்ச பிராணங்களில் சக்தி நிலை மேம்பட 108 மணிகள் கொண்ட 5 முக ருத்ராட்சத்தை அணிந்தால் அனைத்து மேம்பாட்டையும் பெறலாம். ருத்ராட்சத்தில் போலியான மணிகள் வருவது உண்டு. இதை எவ்வாறு கண்டறிவது என குழப்பம் அனைவருக்கும் உண்டு. ருத்ராட்சம் தனக்கென சில தனித்தன்மைகளை கொண்டது. தாவர வகைகளாக இருந்தாலும் நீரில் மூழ்கிவிடும். மர வகைகள் நீரில் மிதப்பதைப் போல மிதக்காது. ருத்ராட்சத்தில் செயற்கையாக எதையும் இணைக்க முடியாது. Rudraksha மணியின் துளைகளுக்கு அருகே செப்பு நாணயங்களை வைத்தால் ருத்ராட்சம் காந்தப்புலம் விலகுவதைப் போல வேறு திசைக்கு மாற்றமடையும். ருத்ராட்சம் போன்ற உருவத்தில் இருக்கும் சில மர வகைகள் உண்டு. இதை பத்ராட்சம் என அழைப்பார்கள். இதில் சாயத்தை கொடுத்து ருத்ராட்சம் போல விற்பனை செய்வார்கள். தகுந்த பரிசோதனைக்கு பிறகு வாங்குவது நல்லது. ஜோதிட ரீதியாக ருத்ராட்சம் பயன்படுமா என்றால் முடியும் என்றே கூறலாம். ஒருமுக ருத்ராட்சம் முதல் அதன் வரிசை கிரமமாக உள்ள முக அமைப்புகள் சூரியன் முதல் சனி வரை உள்ள வானியல் அடிப்படையிலான கிரக வரிசைகளுக்கு சமமானவை. எந்த கிரகத்தின் ஆற்றல் தேவையோ அந்த கிரகத்தின் அமைப்பு கொண்ட ருத்ராட்சத்தில் கிரகத்தின் மூல மந்திரத்தை ஜபம் செய்து அணியலாம். ருத்ராட்சத்தை பல லட்சம் ரூபாய் விலையில் விற்கவும் வாங்கவும் ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள். பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் விளம்பரம் செய்கிறார்கள். பல கோடி ரூபாய் செல்வம் சேர ருத்ராட்சம் அணியுங்கள் என பிரச்சாரம் செய்கிறார்கள். எனக்கு தெரிந்தவரை எந்த ஒரு உடல் முழுவதும் ருத்ராட்சம் அணியும் எந்த சிவனடியாரும் கோடீஸ்வரராக இருந்தது பார்த்ததே இல்லை. பிறகு கோடிகளை அளிக்கும் ருத்ராட்சத்தை விற்கும் வியாபாரி ஏன் கோடீஸ்வரன் ஆவதில்லை என சிந்தித்து பார்த்தால் நிதர்சனம் புரியும். ருத்ராட்சத்தை கொண்டு கோடீஸ்வரனாக முடியாது. ஆனால் அண்டத்தை படைத்த ஈஸ்வரனாக முடியும். லக்ஷ்மியை அடையாவிட்டாலும் ஆன்ம லட்சியத்தை அடைய முடியும். பிறப்பு இறப்பு அற்ற நிலையை அடையும் முக்தி எனும் விருட்சத்தை வளர்க்க ருத்ராட்சம் என்ற விதை விதையுங்கள். இறந்த வீட்டிற்கு செல்லும் பொழுது சிலர் அணியக்கூடாது என சொல்வார்கள். ருத்ராட்சம் காக்கும் கடவுளாக பார்க்க வேண்டும். எங்கெல்லாம் உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மா தவறாக சக்திக்கு ஆட்படுமோ அங்கெல்லாம் அணியலாம். எப்பொழுதும் ஜபம் செய்த மாலையை கழுத்தில் அணிவது நல்லது. ஜபிக்கப்பட்ட மந்திரங்கள் அதில் நிறைந்திருக்கும். உங்கள் அலைபேசியில் சார்ஜ் செய்துவிட்டு வீட்டில் வைத்திருந்தால் என்ன பலன்? ஜபம் செய்ததும் மாலையை அணிந்தால் அன்று வித்தியாசமான உணர்வு இருப்பதை உணரலாம். முயற்சித்து பார்த்துவிட்டு சொல்லுங்கள். ஆன்மீக குரு, ஆன்மீக வாழ்க்கை உள்ளவர்கள் மூலம் மந்திர உபதேசம் பெற்று ஜபம் செய்ய துவங்கலாம். ஜபம் செய்யும் மந்திரம், மாலை அனைத்தும் அவர்கள் கருத்தாக இருக்க வேண்டும். நாம் முடிவு செய்யக்கூடாது. இருமுக ருத்ராட்சம் தம்பதிகளுக்கு நல்லது. அதை காட்டிலும் கௌரி சங்கரர் என்னும் வகை உண்டு. அது சிறப்பு வாய்ந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் ருத்ராட்சத்தோட மருத்துவ குணத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி.